நான் இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டேன் அது ஆகாதுன்றாங்க. கல்யாணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், இந்த நட்சத்திரமா பொண்ணு வீட்டுல வேணாங்கிறாங்க, பையன் வீட்டுல வேணாங்கிறாங்க. பூராடத்துல பிறந்தா அது போராடுமாமே, மூல நட்சத்திரம் ஆகாதாமே, இப்படி எத்தனையோ நட்சத்திரங்களை தோஷம் அப்படின்னு ஒதுக்கி வச்சிருக்கோம் இல்லையா? நீ எந்த நட்சத்திரமா வேணாலும் இருந்துக்கோ, Samayapuram மாரியம்மனை போய் நீ வழிபாடு செய்தால் நிச்சயமாக உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். பாரதிக்கு மாரியம்மன் மேல ரொம்ப பெரிய விருப்பம். பாரதி பாடினான், நிறுத்து வண்டி என்றே கள்ளர் நெருக்கி கேட்கையிலே எங்கள் கருத்த மாரியின் பேர் சொன்னால் காலனும் அஞ்சுமடா. வாழ்க்கையில ஒரு பெரிய கஷ்டம் வரும்போது தனியா இருட்டுல போயிட்டு இருக்கும் போது நிறுத்து வண்டி அப்படின்னு 4 பேரு திருடர்கள் வந்து பயமுறுத்துனா கூட எங்க மாரியம்மா பேரை சொன்னா போதும், யமன் கூட பயந்து ஓடுவான்.